வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதியில் நாம் பார்க்க போகிற தொகுதி வந்து, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ அதிகமான வியூஸ் போகணும்னு நான் நம்புகிறேன். காரணம், தேனி தொகுதி பற்றி பேச போகிறோம். இதில் நட்சத்திர வேட்பாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் நிற்கிறதுனால இது நட்சத்திர தொகுதியாக மாறி இருக்கு. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த தொகுதி 2024 தேனி தொகுதி 2024 பார்க்குறோம். ஸோ இதில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் நிற்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாராயணசாமி நிற்கிறாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பிஜேபி கூட்டணியில தினகரன் அவர்கள் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மதன் ஜெயபாலன் அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ இதுதான் இதுல முக்கியமான விஷயம். இதுல தினகரன் அவருடைய சிஷ்யன் தான் தங்க தமிழ்ச்செல்வன். தினகரன் சாருக்காக தன்னுடைய எம்எல்ஏ பதவியை வந்து துறந்தவர், டிஸ்குவாலிஃபை ஆனவர். அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு காலத்தில் அன்பா இருந்தவர். ஸோ ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து எதிரெதிராக நிற்கக்கூடிய அமைப்பு வருகிறது. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவம் சொன்னா, இந்த தொகுதியில டிடிவி தினகரன் அண்ணா அவர்களுக்கு ஒரே ஒரு முறை ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். கிருஷ்ணகிரியில அவர் இருந்தப்போ 2018 நினைக்கிறேன், சாரி 2019 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சாகுல் அமீதுன்னு சொல்லிட்டு கரூர்ல இருப்பாரு. அவர் வந்து என்னை கூட்டிட்டு போனாரு. போய் அங்கே நான் ஒரு ஜாதகம் பார்த்தோம். இது வரைக்கும் ஹையஸ்ட் பெய்டு கஸ்டமர்னா எனக்கு அதிகமான நல்ல ஒரு இது கொடுத்தவர் எனக்கு. இத்தனைக்கு நான் அவருக்கு அப்புறம் நான் நெகட்டிவ் ப்ரெடிக்ஷன் தான் சொன்னேன் 2019 எலெக்ஷன் பற்றி. இருந்தாலும் அது வந்து அவர் எனக்கு ரொம்ப மரியாதையாக ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு அளவுக்கு எனக்கு welcome பண்ணார். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ அதை அவர் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அந்த அளவுக்கு அன்பு கொண்ட நபர். ஸோ என்னுடைய அவர் ஜெயிக்கணும்னு தான் உண்மையிலேயே நான் ஆசைப்பட்டு இந்த கணிப்பை போட்டேன். சரி, எப்படி ரிசல்ட் இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இதில் வந்து தங்கள் தமிழ்ச்செல்வன் அண்ணன் 3/10 இவருடைய ஜாதகம் பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருக்கிறவர். 3/10/1960 மதியம் 1:10 பிறந்தவர். இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். தேனி மாவட்டத்தில் பிறந்திருக்கார். ஸோ இவருடைய ஜாதகம் வந்து பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, தனுசு லக்கணம். ஸோ அண்ணனுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது கன்னியா லக்கணம், சாரி தனுசு லக்கணம், லக்கணத்தில் குரு சனி, லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துல சந்திரன் கேது, லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், லக்கணத்துக்கு 10ல சூரியன், லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் புதன். இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்கணத்தில் குரு திக்பலம், லக்கணத்துக்கு 10ல சூரியன் திக்பலம், 2 திக்பலம். ஏடா இது எல்லா ஜாதகத்திலும் ஏதாவது ஒரு திக்பலமா இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். அதனாலதான் அவங்கள அரசியல்வாதியா இருக்காங்க. ஒரு திக்பலமாவது இருக்கும், அதே மாதிரி ஒரு பரிவர்த்தனையாவது இருக்கும், அல்லது பஞ்சமகா புருஷத்துல 2 யோகம் அல்லது 3 யோகம் இருக்கும். அதுவும் இல்லைன்னா அவங்க ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் பாத்தீங்கன்னா கேந்திரம் ஏறி திரிகோணம் அடைஞ்சு பலம் பெற்றிருக்கும். ஸோ இதெல்லாம் இருந்ததுனால தான் அவங்க அரசியல்வாதி. அதனால நமக்கெல்லாம் ஒரே மாதிரி வரல, அப்படிலாம் இருக்கிறதுனால தான் அவங்க வந்திருக்காங்க. ஸோ இவரோட ஜாதகத்துல பலமான கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது லக்கணத்தில் குரு பகவான் பலம், லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து திருவாதிரை ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்காரு. ராகு லக்கணத்துக்கு 9ல இருக்கார், அவருடைய நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கார். சோ இவருடைய தசா புத்தி பார்க்கலாம். இவருடைய தசா புத்தி பார்க்கும் பொழுது 2000 இப்போ வந்து அந்த இது ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப 2011ல பாத்தீங்கன்னா இவர் முதல் முதல்ல 2001ல ஆண்டிப்பட்டியில ஜெயிக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா 2001ல ஆண்டிப்பட்டியில ஜெயிக்கிறார். 2001 அப்போ அவருக்கு பாத்தீங்கன்னா புதன் தசையில குரு புத்தி நடக்குது. அடுத்தது அந்த தப்பு தயவு செஞ்சு பண்ணாத. சோ இவருடைய ஜாதகப்படி புதன் தசையில குரு புத்தியில இவர் முதல் முதல் எலெக்ஷன் நிற்கிறாரு. 2001 ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்கிறாரு. நம்ம ஒரு ஜாதகத்துல குரு திக்பலம்னு சொன்னோம். இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடியே நீங்க சொன்னோம் சார், இந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்னோம். இங்க பாருங்க, லக்கணத்துல குரு வெற்றி பெற்றாரு. திரும்ப 2011ல நிக்கிறாரு சட்டமன்ற தேர்தலில். 2011 பாருங்க, சனி லக்கணத்தில் சனி பகவான் இருக்காரு. சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ஆட்சி பெற்று இருக்காரு. சனிக்கு 10ல செவ்வாய் வந்து சூரியன் வந்து திக்பலத்தோட இருக்கு. செவ்வாய் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்து பாக்குது. செவ்வாய் பஞ்சமகா புருஷயோகத்துல ஒன்று. செவ்வாய் வந்து சனியை பாக்குறாரு. திரும்ப 2019 2011ல திரும்ப பாருங்க, புதன்ல வெற்றி பெறாரு. 2011 எலெக்ஷன் மார்ச்ல நடக்குது, ஏப்ரல் நடக்குது, வெற்றி பெறாரு. திரும்ப 2016 இங்க பாருங்க சந்திரன் 2016ல திரும்ப ஆண்டிப்பட்டி தொகுதி நிற்கிறாரு. 2016ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2016 சந்திரன் ஒரு லக்கணத்துக்கு 3ல இருக்கு, கேதுவோட இருக்கு. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கு. பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். குரு பகவான் லக்கணத்துல திக்பலத்தோட இருக்காரு, சொந்த வீட்டுல இருக்காரு, வெற்றி பெறாரு. திரும்ப 2021 நிக்கிறாரு. 2021ல நிக்கிறாரு சட்டமன்ற தேர்தல். அங்க ராகு நடக்குது. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமா இருந்ததுனால ராகு நட்சத்திரத்துல சேர்ந்தவங்க பலமானாங்க. ஆனா ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் லக்கணத்துக்கு 10ல திக்பலம். ராகு நின்ற சாரம் வந்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சொந்த வீட்டுல இருக்காங்க. சோ சொந்த வீடு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2011ல 2021ல 2021 பாருங்க, 2021ல ராகு புத்தி நடக்குது. ராகு லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கு. அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று இருக்காரு. இவர் ஆண்டிப்பட்டியில 2021 நின்று இருந்தாருன்னா இந்த தேர்தலில் நிக்க வேண்டியதே இருந்திருக்காது. 4ஆம் இடம், இந்த லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்பது குரு. அந்த பார்வை இந்த லக்கணத்துக்கு 4ஆம் இடம் சொந்த வீடு, 9ஆம் இடம் ஆப்போசிட் வீடு. சோ லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியுடைய பார்வை இருக்கிற ராகு ஆண்டிப்பட்டியில் இருந்தார்னா இவர் ஈஸியா 2021ல சட்டமன்றத்துல ஜெயிச்சு மேபி அமைச்சர் கூட ஆயிருந்திருக்கலாம். ஆனா அவர் வந்து போடி நாயக்கனூர்ல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை ஏற்று நின்றதுனால அவர் தோல்வி அடைஞ்சிட்டார். சோ அது அவருடைய தோல்வி. 2019ல ஒரு தோல்வி. 2019ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற தொகுதியில் நிற்கிறார். அப்பவும் அவர் ஆண்டிப்பட்டியிலே மீண்டும் நின்றிருந்தா மேபி ஜெயிச்சிருந்திருப்பாரு. அப்ப அவருக்கு பாருங்க செவ்வாய் புத்தி. செவ்வாய் 2019 நடக்குது. லக்கணத்துக்கு 7ஆம் இடம் செவ்வாய், அவர் லக்கணத்தை பாக்குறாரு குரு சனியோட சேர்ந்து. சோ அப்ப மறுபடியும் ஒரு ஆண்டிப்பட்டியில மேபி 2000 இதுலயே அமமுக சார்பில் நின்றிருந்தா அவர் அமமுக சார்பாக நீ வெற்றி பெற்று அப்பவே மறுபடியும் எம்எல்ஏ இருந்திருப்பாரு. மேபி அப்படி போயிருந்தாருன்னா கதையை வேற மாதிரி இருந்திருக்கும். பட் அதுவும் நடக்கல. 2019 அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேனி திண்டுக்கல் தொகுதியில ரவி, இப்ப ஒரு இவரு ஓபிஎஸ் அவருடைய மகனை எதிர்த்து நின்னாரு. EVK Elangovan, இவரு ஓபி ரவீந்திரநாத் எதிர்த்து நின்னாரு. அதுல ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். அப்போ ஆண்டிப்பட்டியில எம்எல்ஏ எலெக்ஷன் இருந்தாருன்னா ஜெயிச்சிருந்திருப்பாரு. எம்பின்றது செவ்வாய் பலமா இருக்கணும். அவருக்கு அப்ப செவ்வாய் 8ஆம் பார்வையா மாந்தி பாக்குது. சோ அதனால தோத்துட்டாரு. ரைட். இப்போ எலெக்ஷன்ல ஜெயிப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது 2022ல இருந்து 2025 குரு சுக்கிர தசையில குரு புத்தி நடக்குது. சுக்கிர தசையில குரு புத்தி நடக்குது. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணத்திற்கு சுவாதி நட்சத்திரத்துல சொந்த வீட்டுல இருக்காரு. சோ லக்கணத்திற்கு சுக்கிர தசையில குரு புத்தி நடக்குது. லக்கணத்துல சுக்கிரன் சொந்த வீட்டுல இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ செவ்வாய் லக்கணத்துக்கு பலம் வருது. கோச்சாரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா குரு செவ்வாய்க்கு 12க்கு போயிருக்காரு, மறைஞ்சிருக்காரு. அதே மாதிரி சனி பகவான் கோச்சாரத்துக்கு திரிகோணத்துல செவ்வாய்க்கு திரிகோணத்துல வந்திருக்காரு. 2022ல குரு புத்தி நடக்குது. இப்ப 2022ல இருந்து 2025 குரு புத்தி. குரு பகவான் இவருக்கு லக்கணத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. சோ இப்போ போன தடவை ராகு பலம் கம்மியா இருந்ததுனாலே க்ளோஸ்ல போய் ஜெயிச்சாரு, க்ளோஸ்ல போய் தோத்து போனாரு. இப்ப ராகுவும் பலமா இருக்கு. சோ இது வந்து இவருக்கு ஒரு பாசிட்டிவான சின்ரம். அடுத்து டிடிவி அண்ணன் தினகரன் ஜாதகம். அண்ணன் தினகரனோட ஜாதகம் வந்து 13 டிசம்பர் 1963. ஸோ அண்ணனுடைய தினகரனோட அண்ணனோட ஜாதகத்தை பார்த்தா 13 டிசம்பர் 1963 திருத்துறைப்பூண்டியில் பிறந்திருக்காரு. ஸோ அண்ணனுடைய ஜாதகம் விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதம் துலாம் ராசி மீன லக்னம். கீழே வாங்க, கீழே வாங்க. ஸோ ஒரு சின்ன தகவலை மட்டும் இதில் மாற்றிருக்கேன், ஏன்னா அண்ணன் நம்மகிட்ட கொடுத்த ஜாதகத்தை நம்ம ஓப்பனாக பேசக்கூடாதுன்றதுக்காக. ஸோ இவரோட ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா லக்கணத்தில் குரு திக்பலம், லக்கணத்துக்கு 10ல செவ்வாய் திக்பலம், லக்கணத்துக்கு 11ல சனி ஆட்சி. லக்கணத்திற்கு இந்த ஜாதகத்துல பாருங்க, ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் நட்சத்திரத்துல சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு. சொந்த நட்சத்திரத்துல நின்ற பலம். அதே மாதிரி கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரன் அதே வீட்டுல இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கு வீடு கொடுத்தவர். சுக்கிரனுக்கும் கேதுக்கும் புதனுக்கும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர். லக்கணத்துல பலமா இருக்காரு. சோ இவருடைய தசா புத்திகள் பார்ப்போம். இவருடைய ஜாதகத்துல 4-5 கிரகம் திக்பலம். சோ இவருக்கு அஷ்டமாதிபதி லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி சஞ்சாரம் இருக்கிறதுனாலதான் இவருக்கு சின்ன சின்ன பிளக்சுவேஷன். இல்லைன்னா இவரெல்லாம் வந்து நீண்ட காலம் நீடித்த காலம் பெரிய லெவலில் சோபிச்சிருப்பாரு. இங்க மேல 90. சோ இவர் வந்து முதல் முறையா 99ல பெரியகுளம் எம்பி. அப்போ வந்து தேனி தொகுதி பெரியகுளம்ன்ற எம்பி இருந்தது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா 99ல ராகுக்கு இவரோட இன்னொரு இது ஓப்பன் பண்ணும். சோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1999ல 2002 அந்த ராகு புத்தி நிக்கிறாரு. ராகு இவருடைய ஜாதகப்படி பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்துல இருக்கு, எளிமையா வெற்றி பெறுறாரு. திரும்ப 2004 பாருங்க, மறுபடியும் கேது பலம் வருது. 2004ல சனியோட நட்சத்திரம் சனி, அதாவது 2004ல சாரி குருவுல வராரு. 2004ல குருவுல வராரு. ஏன்னா குருதான் கேதுவோட தொடர்பு இருக்கு. கேது பகவான், அதாவது கேது பகவான் குரு பாத்தீங்கன்னா மீன நட்சத்திரம், மீனராசி உத்திரட்டாதியில சொந்த வீட்டுல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல இருக்காரு. சோ கேது குருவோட சொந்த வீட்டுல இருந்ததுனால இந்த குரு தசை முடிகிற வரைக்கும் இந்த புதன்ல 2004 இங்க பாருங்க, கேதுல 2004ல இருந்து இங்க பாருங்க, கரெக்டா பாருங்க, 2004 குரு புத்தியில இருந்து கிட்டத்தட்ட இது வரைக்குமே 2010 வரைக்குமே, 2010 வரைக்குமே ராஜ்யசபா எம்பி இருக்காரு. திரும்ப 2017ல பாருங்க, 2017 அதாவது அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் 2017ல சுக்கரதாச 2014 பிகினிங்ல சுக்கிரன் நடக்குது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல இருக்கு, அதுவும் குருவோட வீட்டுல இருக்கு. அப்ப ஆர்கே நகர்ல வெற்றி பெறுறாரு. ரைட். திரும்ப 2021ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2021ல வந்து பாத்தீங்கன்னா இவர் தோல்வியை தழுவுறாரு. 2021ல ராகு புத்தி நடக்குது எகெயின். ஆனா அப்போ இந்த ராகுல ஜெயிக்கிறாரு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த ராகுல 99ல ஜெயிக்கிறாரு. அப்ப புதன் தசையில ராகு புத்தி. ஏன்னா சுக்கிரன்ல ராகுல தோக்குறாரு. அது 2021ல சுக்கிரன், சாரி 2021 செவ்வாயில அதே ராகு சம்பந்தப்படும் போது அதுல தோக்குறாரு. இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப ராகு புத்தினா எல்லாத்துலயுமே ஜெயிக்கணுமேட்டு கிடையாது. திசைக்கும் புத்திக்கும் உள்ள வேறுபாடு பெரிய வித்தியாசத்தை காட்டும். திசையை ஒத்துழைத்து புத்தி ஒத்துழைக்கணும். புத்தின்றது 80 மார்க், திசை அப்படின்றது 20 மார்க். அந்த 20ம் சேர்ந்தா மட்டும்தான் அந்த 100 ஒரு வெற்றி கிடைக்கும். இல்ல அப்படின்னா தப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சோ அதனுடைய விளைவு தான் இப்ப 2024. இப்ப 2024 சுக்கிரன்ல குரு, இப்ப போன இதுல குருல ஜெயிச்சாரு, புதன்ல குருல ஜெயிக்கிறாரு, ராஜ்யசபா எம்பியா போறாரு. இப்ப சுக்கிரன்ல குரு வருது. இதுவுமே வந்து ரொம்ப டஃபா தான் வரப்போகுது. சோ இப்ப அவருக்கு சுக்கிர தசை ராகு புத்தியில எலெக்ஷன் சந்திக்கிறார். சுக்கிர தசை ராகு புத்தியில எலெக்ஷன் சந்திக்கிறார். இந்த சுக்கிரன் ராகுக்கு சமசப்தம ஸ்தானமா வருது, கேதுவோட சேர்ந்திருக்கு. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசி பூரண நட்சத்திரம், ராகு வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், சொந்த நட்சத்திரம். இப்ப கோச்சாரத்துல குரு லக்கணத்தை ராகு பின்னப்படுத்துது. இப்ப கோச்சாரத்துல குரு இங்க இருக்காரு, கேது பகவான் இங்க இருக்காரு, சனி பகவான் லக்கணத்துக்கு 12ல மறைகிறாரு. மேபி லக்கணத்துக்கு சனி 12ல மறையாம அல்லது வக்கரம் அடைஞ்சிருந்தா கூட இந்த ரிசல்ட்டே வேற மாதிரி இருந்திருக்கும். தங்கத்தமிழ் செல்வன் அண்ணாவுக்கு ஏதாவது ரிபல்ஸ் ஏற்பட்டு வேற மாதிரி ஏதாவது ஒண்ணு வகையில மாறி இருக்கும். இப்ப இவர் ஜாதகம் அவர் ஜாதகத்தோட பலம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாதக கட்ட அமைப்பு படி பார்க்கும்போது இவரோட ஜாதகத்துல புதன், சுக்கிரன், சூரியன், சனி, குரு இவ்வளவு கிரகம் பலமா இருக்கு. லக்கணத்துல குரு திக் பலம், லக்கணத்துக்கு 10ல செவ்வாய் திக் பலம், அதே மாதிரி இந்த சனி 11ஆம் இடத்துல பலம், இப்படி ஏகப்பட்ட அவரை விட இவர் பலம் அதிகம். ஆனா தசை புத்தியில இவரை விட தங்கத்தமிழ் செல்வன் அண்ணாவுக்கு கொஞ்சம் க்ளோஸ், கொஞ்சம் ஒரு லீடிங்கா இருக்கு. சோ இதனால அடிப்படையில பார்க்கும் பொழுது இவருடைய ஜாதகப்படி இவரோட ஜாதகப்படி பார்க்கும்போது தினகரன் அண்ணாவோட ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா தங்கத்தமிழ் செல்வன் அண்ணாவோட ஜாதகம் அவரோட ஜாதகத்தோட பலம்னு பார்த்தா கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆனா தசா புத்தியில அவருக்கு கம்மி பலமா இருந்தா கூட அந்த கம்மி பலத்துல இருக்க தசா புத்தி நடக்குது. இவருக்கு பலங்கள் அதிகமா இருந்தாலும் கோச்சாரத்துல சனியும் குருவும் இவருக்கு சாதகமற்ற நிலையிலையும் தசா புத்தி ஓரளவுக்கு 80% 70% பலமான தசா புத்தி நடக்கிறதுனால ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல தங்கத்தமிழ் செல்வன் அண்ணா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா தேனி தொகுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள் தங்கத்தமிழ் செல்வன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு சிறிய வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெறுவாரு. மேபி தினகரன் அண்ணா வந்து சிவகங்கை தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டிட்டு இருந்தா சிவகங்கையில கார்த்தி சிதம்பரம் ஜாதகம் நல்லா வலுவான ஜாதகம், இவருடைய ஜாதகம் வலுவான ஜாதகம். பட் தசா புத்திகள் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கு ஈக்குவலா இருக்கு. அதாவது நான் உறுதியா ஜெயிச்சிருப்பாருன்னு நான் சொல்ல வரல, நான் இழுபறின்னு சொல்லியிருந்திருப்பேன். அதாவது சிவகங்கையில நின்றிருந்தாரு தினகரன் அண்ணா நின்றிருந்தாருன்னா கார்த்திக் சிதம்பரம் ஜாதகத்துல 4 கிரகம் பலம் பெற்றிருக்கு, இவரோட ஜாதகத்துல 5 கிரகம் பலம் பெற்றிருக்கு. அவருடைய தசா புத்தி ஒரு 70% ஆவரேஜான தசா புத்தி தான், இவருக்கும் ஆவரேஜா தான் இருக்கு. அப்படி இருந்திருந்தா காங்கிரஸ் எவனா சீட்டா போட்டிருப்பான், திமுக எவனா ஒருத்தர் ரிபல்ஸ் பண்ணிருப்பான், ஏதாவது ஒரு கலவரத்துல மேபி தினகரன் தான் ஜெயிச்சிருந்திருக்கலாம். பட் இவர் தேனியில நின்னதுனால இவர் ஜாதகம் ஓரளவுக்கு இவரோட வீக்கா தான் இருக்கு. ஆனா அதான் நான் எப்படி சொல்றேன்னா, இவர் பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் கம்மியா இருக்கு, தினகரன் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் அதிகமா இருக்கு. ஆனா இப்ப வந்து அவரால் அதை அக்சஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கு. இவருக்கு கம்மி பேலன்ஸ் இருந்தாலும் இப்போ அவருக்கு அக்சஸ் பண்ற மாதிரி இருக்கு, இவர் அதை பயன்படுத்துற மாதிரி இருக்கு, அது பயன்படுத்தாத மாதிரி இருக்கு. இதை புரிய வைக்கணும்னா ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இவருக்கு 3 கிரகம் பலமா இருக்கு, ஆனா அதோட தசா புத்தி நடக்குது. அண்ணனுக்கு நிறைய கிரகம் பலமா இருக்கு, ஆனா அந்த தசா புத்தி ஒண்ணு நடக்குது, புத்தி ஒண்ணு நடக்குது, தசா ஒண்ணு நடக்குது. சோ ரெண்டுல ஒண்ணு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது, கோச்சாரம் சப்போர்ட் இல்ல. சோ ஒரு ஜஸ்ட் மிஸ்ல இவர் வெற்றி பெறுவார் என்பதுதான் கணிப்பு. சோ இந்த இடத்துல என்னோட வாடிக்கையாளர் தோக்குறாருன்றது எனக்கு ரொம்ப வருத்தம். பட் என்ன பண்றது, நான் என்ன பண்ண முடியும்? ஸோ மேபி அவர் என்ன சமீபத்தில் தொடர்பு கொண்டிருந்தாருன்னா நான் ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணி ஏதாவது ஒரு வகையில் நல்லது, அதாவது எனக்கு தெரிஞ்ச, அதாவது நான் வந்து ஒரு வெற்றி தோல்வி தீர்மானிக்க முடியும்னா நானே எலெக்ஷன் நின்று போயிடுவேன். ஒரு ஜோதிடர் ஒரு வழிகாட்ட முடியும். மேபி ஏதாவது ஒரு வகையில ஏதாவது யோசனை பண்ணி எங்க வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஏதாவது மாறி பண்ணிருக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு பாய்காட் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் அவர் ஒரு தலைவர் பாய்காட் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் சிவகங்கையில நின்று இருந்தாருன்னா நான் இழுபறின்னு சொல்லியிருப்பேன். நான் இது வரைக்கும் எந்த தொகுதியிலும் இழுபறின்னு சொல்ல, நான் இழுபறின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு, ஏன்னா ரெண்டு பேருக்கு சமபலமா இருக்கும்போது யார் ஜெயிக்க முடியும்னே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஜாதகத்துல அவருக்கும் கோச்சாரம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு, இவருக்கு இருக்கு. So right, okay. ஏன்னா நான் 2021லயே நான் ஒரு சேலஞ்சர் துரைசாமின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து பிஜேபி வந்தப்பல அவர்கிட்ட நான் சொன்னேன், ஆனா அண்ணா ஆண்டிப்பட்டியில சாரி தினகரன் அண்ணா வந்து உசிலம்பட்டியில கண்டிப்பா ஜெயிச்சிருவாருங்க, அவரோட ஜாதகம் சிறப்பா இருக்கு, இவருக்காக கண்டிப்பா விட்டு கொடுப்பாரு அப்படி இப்படின்னு நான் சொல்றேன். இவர் அவர்கிட்ட கன்வே பண்ணாரா கன்வே பண்ணலையான்றது ஆண்டவர் தான் வெளிச்சம். எங்க மாப்பிள்ள நான் சொன்னா கேட்கல மாப்பிள்ளான்னு ஒத்த வார்த்தையில முடிச்சிட்டாரு. பட் நான் அந்த டைம்ல அவரை நான் தொடர்பு கொள்ளனா அவர் அண்ணா நம்பர் மாத்திட்டாரு. வேற ஒரு மூலியமா நான் ட்ரை பண்ணல. நம்ம வந்து நம்ம அப்படி போய் சொன்னோம்னாலும் இவன் ஒருத்தவங்களுக்காக சொல்றான்ற மாதிரி ஆகி நான் அவரை அந்த டைம்ல அப்ரோச் அவரை தினகரன் அண்ணாவை சந்திக்கிறதுக்கு நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணேன். நான் அவர்கிட்ட இவர் சாகுல் ஹமீது சொல்லியிருந்தேன். பட் என்ன பிரச்சனை, அரசியல்ல அவங்க சொல்றாங்களா சொல்லியான்றது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து எஃபோர்ட் பண்ணாலும் அந்த பக்கம் இருந்து பதில் எஃபோர்ட் வரணும். பார்ப்போம். ரைட். ஸோ இந்த தொகுதியில வந்து என்னுடைய அதாவது நான் ஆண்டவனை வேண்டிக்கிறது தினகரன் அண்ணா ஜெயிக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. பட் என்னுடைய கணிப்பு ஜோசி ரீதியா தங்க தமிழ் சேனல் தான் ஜெயிப்பாரு. பட் இந்த தொகுதியில மட்டும் என்னுடைய கணிப்பு தப்பா போய் தினகரன் அண்ணா ஜெயிக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேனி தொகுதியில திமுக தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவார் தான் என்னோட கணிப்பு. நன்றி, வணக்கம். ஸோ இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த தொகுதியில் இருந்தாங்கன்னா இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க ஏதாவது திமுக, அதிமுக, பாமக, பாட்டாளி, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, காங்கிரஸ் எந்த தொகுதியில எந்த கட்சியில இருந்தாலும் உறுப்பினராக இருந்து நீங்க எதிர்காலத்துல கவுன்சிலர், ஒரு வார்டு தலைவர் மெம்பர் இந்த மாதிரி ஆகணுன்ற ஆசையோடு இருக்கீங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்னு ஒரு சீரீஸ் போட போறேன். அதை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து 2026ல விஜய் அவர்களுடைய, நடிகர் விஜய் அவர்களுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு கேக்குறீங்க. ஸோ ஆகஸ்ட் மாசம் அதை பத்தி ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட போறேன். ஸோ அதை பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.